Vignesh Sivan இப்போ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு தத்துவத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த தத்துவத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க நல்ல மனசு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலான்னு. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நல்ல மனசுக்காரங்க தான் அதிகமாக காயப்படுவாங்க, அடிக்கடி காயப்படுவாங்க. ஏன்னா அவங்க மற்றவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொரு டைமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவங்க தேடிட்டு இருக்கிற அந்த நல்ல விஷயம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க காயப்பட தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு தத்துவத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. விக்னேஷ் சிவனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா கடந்த மூன்று நாட்களாக இதே போல் தத்துவங்களை அவர் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நயன்தாரா விக்னேஷ் சிவன் இவங்களுடைய திருமணம் முடிந்து எல்லா சம்பிரதாயங்களையுமே முடிச்சுட்டு இப்போ கேரளாவில் நயன்தாரா வீட்டில் தான் இருக்கிறாரு. அடுத்து ஹனிமூன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து கொஷின் மேலே கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் விக்னேஷ் சிவன் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இந்த மாதிரி ஆழமான தத்துவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே குழம்பி போயிருக்கிறாங்க.